அரியலூர் மாவட்டம் திருமானூரில் கால்நடை பராமரிப்பு துறையில் உதவி இயக்குநராக இருந்து பணி நிறைவு பெற்ற மருத்துவர் காசி பிச்சை அவர்கள் ஓய்வு பெற்ற பின்னரும் கால்நடை விரிவாக்க பணியில் ஈடுபட்டு வருகின்றார். 30 ஆண்டு கால அரசு பணியில் இவருக்கு ஒரு மனக்குறை இருந்திருக்கிறது. இப்போது அதை தமிழக மக்களோடு மனம் திறந்து பகிர்ந்து கொள்கிறார்.
ஓய்வு பெற்ற பிறகுதான் என் உள்ளத்தில் இருந்த ஒரு பெரிய தாக்கம், நம்மளுடைய நாட்டு மாடு, தமிழ்நாட்டை சார்ந்த மாடுகள் எவ்வளவு உயர்ந்த ரகமாக இருக்கக்கூடியதை அயல் இனத்தை இறக்குமதி செய்து நம்மளுடைய கால்நடை செல்வங்களுடைய மூலாதாரத்தை கெடுத்து விட்டோமே என்ற ஒரு ஆதங்கம் என் உள்ளத்தில் இருந்தது. அதன் பிறகு நான் நம்மளுடைய நாட்டு மாடை பற்றி ஆராய்ச்சி செய்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். அதன் சாரத்தை இப்பொழுது மக்கள் டிவியின் மூலமாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறேன். இப்போ இவர்கள்லாம் அரை ஏக்கர், 1 ஏக்கர், 2 ஏக்கர் வைத்திருக்கக்கூடிய விவசாய தொழிலாளிகள். இவர்களுக்கு பெரிய 2 லட்சம் 3 லட்சம் போட்டு டிராக்டர் வாங்க முடியாது. இவர்களுக்கு வேண்டியது செலவு இல்லாமல் விவசாயம் செய்யக்கூடிய இந்த எந்திர மாடுகள் தான் இந்த மண்ணுக்கு தேவை. அப்படிப்பட்ட இந்த மாடுகளை இழந்துட்டு இன்றைக்கு அயல் இனம்னு கொண்டு வந்து அந்த அயல் இனம்க்கு கொண்ட கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். அந்த மாடுகள் வேலையே செய்ய முடியாது. வண்டியில கட்டுனா நோத்தாடி பின்னாடி உருவிட்டு வந்துடும். ஆக வேலை செய்ய முடியாத ஒரு காளை மாடை உற்பத்தி பண்ணி இது இவர்கள் கையில கொடுத்து இது பயனில்லைங்கிற காரணத்துக்காக அந்த காளை மாடெல்லாம் இளம் வயதிலேயே அழிச்சிட்டு இன்றைக்கு பசுமாடுகள் மட்டுமே அயல் நில மாடுகள் நம்ம நாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பகுதி. பால் என்ற ஒரே ஒரு வணிக நோக்கத்திற்காக மட்டும்தான் அந்த பசுமாட்டை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். விவசாயிகளுக்கு இலவசமாக அல்லது எளிமையாக அல்லது செலவே இல்லாமல் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு உயிருடைய எந்திரங்கள் இந்த நம்ம நாட்டிற்கு தேவை. அதை கொடுக்கக்கூடியது இந்த நாட்டினங்கள். இந்த மண்ணில் எந்த புல்லு விளையுதோ அந்த புல்லை சாப்பிட்டு அது ஜீர்ணிக்கிறதுக்கு மாட்டு வயிற்றுல இந்த மண்ணுக்கு ஏற்ற மரபோட வளர்ந்த நுண்ணுயிர்கள் மாட்டோடைய வயிற்றுல இருக்கு. அந்த புல்லை ஜீர்ணிக்கக்கூடிய தன்மை இந்த நுண்ணுயிருக்கு தான் உண்டு. மாடும் மண்ணும் நேரடி தொடர்பு கிடையாது. அந்த புல்லை ஜீரண பண்ணு செய்வதற்கு நுண்ணுயிர் இதோட வயிற்றுல இருக்கு. இந்த ஜீரணிக்கப்பட்ட சாணம் எரு என்பதுதான் நிலத்திற்குரிய அருமையான உணவு. மனிதன் வளமையாக வாழ வேண்டுமானால் வளமையான நிலம் வேணும். வளமையான நிலம் எங்கே இருக்கிற கிடைக்கும்? அதுக்கு வளமையான உணவு கிடைக்கணும். நிலத்துக்கு வேண்டிய வளமையான உணவே கால்நடை கழிவுகள் மட்டும்தான். அந்த கால்நடை வளமையாக வாழ்ந்தால்தான் அது வளமான உணவாகக்கூடிய எருவை இந்த மண்ணுக்கு கொடுக்க முடியும். நாம் அதற்கு இந்த மண்ணிலேயே வளர்ந்த இந்த பகுதியிலே இருக்கக்கூடிய புல்லு, பூண்டு, செடி, கொடி இவைகளை போட்டால் தான் அந்த நாட்டு மாடு நல்லா ஜீரண சக்தியாக இருக்க முடியும். ஆகவே இப்படி ஒரு முடிவுக்கு வரலாம். வளமையான மனிதன் வேண்டுமானால் வளமையான நிலம் வேண்டும், வளமையான நிலம் வேண்டுமானால் வளமையான கால்நடை வேண்டும். ஆக மனிதன் வளமையாக வாழ வேண்டுமானால் வளமையான கால்நடை வளர்க்க வேண்டும். ஆக மனிதனுடைய வாழ்க்கை கால்நடையை சார்ந்தது என்பதை இந்த அரசு, இந்த நாடு உணர்ந்து கொள்ளவே இல்லை. 50 விழுக்காடுக்கு மேலாக கால்நடைகளை அழித்து விட்டார்கள். நாடு முழுக்க கால்நடைகள் எண்ணிக்கை குறைந்தே போய்விட்டது. எருமைகள் எல்லாம் முன்னாடி இருந்த இடம் நிறையா இருந்த ஊர் இந்த ஊர், இப்போ எருமை இனமே இல்லாமல் போய்விட்டது, அழிந்து விட்டது. இது இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கே உள்ள ஒரு மிகப்பெரிய இழப்பு. இதை எப்படி நாம் ஈடு செய்ய போகிறோம்?
பாரம்பரிய கால்நடைகளை பற்றிய ஆராய்ச்சியும் தொடர் நடவடிக்கைகளும் சரியான திட்டமிடலும் தான் இப்போதைய உடனடி தேவை என்று கூறும் இவர் இப்போது சில நாட்டு மாடுகளை காண்பித்து விவரம் தருகிறார்.
இந்த மாடு மணப்பாறை மாடுன்னு சொல்கிறோம். மணப்பாறையிலேருந்து இவர் 32,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கார். இதனுடைய பார்வையும் கம்பீரமும் உழைப்பு திறனும் சிங்க மாதிரியான ஒரு பார்வை, அப்படி அப்படி நிமிர்ந்து பார்த்துச்சுன்னா ஏறு போல் பீடுநடை என்பது நம்மளுடைய மாட்டுக்கே உரியது. நம்மளுடைய திருச்சி மாவட்டத்தை சார்ந்த ஒரு காலத்தில் இந்த ஊரும் அதே திருச்சி மாவட்டத்தில் இருந்தது தான். அப்படிப்பட்ட பகுதியை சார்ந்த மணப்பாறையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாடு. இதிலிருந்தும் ஒங்கோலிருந்தும் கலப்பு இனம் செய்து ஒரு காங்கேயம் என்பதை உருவாக்குகிறார்கள். இது நாட்டு மாடு, உழவு மாடு, வண்டி மாடு. இந்த நாட்டு மாட்டிலேயே பெரிய அளவாக இருக்கக்கூடிய கன்றுகளை அப்படியே செலெக்ஷன் அதுலேருந்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து கொண்டு வந்திருக்கக்கூடிய அப்படிப்பட்ட மாடுகள். இது இருக்காது, பால் குறைச்சல தான் கொடுக்கும். ஆனால் உழைப்பு திறன் இது போல வேற எந்த மாட்டுக்கும் வராது. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு மாடுன்னா இதுதான் அதுக்குரிய ஒரு சரியான எடுத்துக்காட்டே இந்த மாடு தான். இந்த திமிழை பாருங்க, கொம்பானது அகண்டு அப்படி குறுகி வரக்கூடியது, கருப்பு நிறமா இருக்கக்கூடியது. இந்த மாதிரி கொம்பு உள்ள மாடுகள் தான் சூரிய ஒளியை, இது ஒரு ஆண்டனா மாதிரி சூரிய ஒளியை கிரகிச்சு உடம்புல வைட்டமின் டியை உற்பத்தி செய்து கால்சியத்தையும் பாஸ்பரஸையும் ஒன்றாக்கி கால்சியம் பாஸ்பேட் ஆக்கி உறுதியான எலும்பை உண்டாக்கக்கூடியது நம்மளோட நாட்டு மாட்டோடைய தன்மை. இந்த நாட்டு மாட்டுக்கு நம்ம தீவன செலவு என்பதே கிடையாது. இந்த பகுதி சோளத்தட்டை விளையக்கூடிய பகுதி. அந்த சோளத்தட்டையை தின்னுட்டு இவ்வளவு பெரிய ஒரு பெருத்த உடல், வலுவான ஒரு உடலமைப்பு, இழுவைத்திறன் அவ்வளவும் பொருந்தி இருக்கக்கூடிய அருமையான மாடு இந்த மாடு. நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கார். மாட்டுக்கு உரிமையாளராக நம்ம மனமும் வந்து போற்றணும். ஏன்னா இவ்வளவு செலவு பண்ணி இந்த ஊருக்கு இப்படிப்பட்ட மாடுகளை தேர்ந்தெடுத்து கொண்டு வந்திருக்கிறாரே. இது ஒரு காங்கேயத்துக்கு ஒரு முன்னோடின்னு சொல்லலாம். இந்த மாதிரி மாட்டையும் உங்களையும் சேர்த்து தான் காங்கேயமே உற்பத்தி பண்ணுறாங்க. பாரம் இழுப்பதில் உழவு காலையில் 8 மணிக்கு கட்டினோம்னா சாயங்காலம் 4 மணி வரைக்கும் அசராமல் வேலை செய்யக்கூடிய இயற்கையான திறன் படைத்த மாடு இந்த மாடு. தொடர்ந்து சோர்வு ஏற்படாமல் வேலை செய்யக்கூடிய இயற்கையான தன்மை பொருந்திய மாடு இந்த மாடு.
இது ஒம்பளாச்சேரி இனம். கால் பாதம் பாருங்க வெள்ளையாக இருக்கும், குழம்பு நாலு காலும் வால் முடி இருக்கக்கூடிய பகுதியும் வெள்ளையாக இருக்கும். நெத்தியில் ஒரு ஸ்டார், அது ஒரு வெள்ளையாக இருக்கும். குட்டை மாடு, கால் வளர்த்தி இல்லாத மாடு. நம்மளுடைய நஞ்சை பகுதி வண்டல் மண் நிறைஞ்ச பகுதி. இந்த பகுதியில் கால் உள்ளுக்குள்ளே சேத்துக்குள்ளே போகாமல் காலையில் 8 மணிக்கு கட்டினாலும் ராத்திரி வரைக்கும் எந்த உணவும் இல்லாமல் தண்ணி இல்லாமல் அவ்வளோ சோர்வே இல்லாமல் வேலை செய்யக்கூடிய மாடு இந்த மாடு. இப்படிப்பட்ட ரகம் இது இப்போ பொலிகாலையாக வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த பகுதிக்கு. அந்த பொலிகாலையாக வச்சிருக்கக்கூடிய ஒரு சந்ததி தான் நமக்கு வேணும். இதுதான் நமக்கு உழைப்புக்கே வேண்டியது. இந்த ரகம் தான் நம்ம தஞ்சை மாவட்டத்துக்கே, அதுலேயும் குறிப்பாக கீழே தஞ்சை மாவட்டத்துக்கே உரிய அருமையான இனம். இதுதான் ஒம்பளாச்சேரியுடைய சரியான இலக்கணம். இந்த பசு நாட்டு ரகத்தோடைய பசு. எப்போதும் தீனி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா வேலை செய்யக்கூடிய காளை கன்றுகளை உற்பத்தி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அதுக்கு இருக்குது. காளை கன்றுக்குட்டி பிறந்ததுன்னா இவங்களுக்கு உரிய ஒரு வரப்பிரசாதம் எதுவுமே கிடைக்காது. அவ்வளோ விலை உயர்ந்த மாடுகளை உற்பத்தி பண்ணக்கூடிய அடிப்படை தன்மை நம்மளுடைய நாட்டு மாட்டில் இருக்குது. அதே மாதிரி இந்த மாடும் அதே நாட்டு ரகத்தை சேர்ந்தது தான். பால் 2 லிட்டர் தான் கொடுக்கும். பால் 2 லிட்டர் கொடுத்தாலும் கூட நம்ம அந்த காலத்தில் மாடு வளர்த்ததே எதுக்காகனா பாலுக்காகவே அல்ல, இந்த காளைக்கன்றுக்காகத்தான் நம்ம மாடே வளர்த்தோம். இந்த நாட்டு மாட்டோடைய வயிற்றுல இருக்கக்கூடிய அந்த நுண்ணுயிர்கள் இங்கே விளையக்கூடிய புல்லுகளை ஜீர்ணித்து நிலத்துக்கு வேண்டிய இயற்கையான உரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இயற்கையான கால்நடை செல்வமே நம்மளுடைய நாட்டு மாடு தான். இதை நம்ம இழந்துட்டோம். இந்த நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து வரக்கூடிய பொருளிலிருந்து தயார் பண்ணக்கூடியது தான் பஞ்சகவியா, ஜீவாமிர்தம், தேமர கரைசல், இன்னும் அரப்பு முறை கரைசல், இன்னும் மற்றதெல்லாம் நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த காலத்தில் இந்த விவசாயத்தை இயற்கையான முறையில் வளர்க்குறதுக்காக இவ்வளவும் கண்டுபிடிச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அடிப்படை ஆதாரம் என்னன்னா இந்த மாட்டினுடைய சாணத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிர். அந்த மாட்டினுடைய சாணத்தில் இந்த நுண்ணுயிர் எங்கேருந்து வருதுன்னா இதனுடைய சிறுகுடல், இதனுடைய ரூமன் என்று சொல்லக்கூடிய பெருங்குடல், இதுலேருந்து பெருவயிறு, அதுலேருந்து வரக்கூடியதான் இவ்வளவும் இந்த மண்ணுக்கு வேண்டிய சத்தை கொடுக்கக்கூடிய, சூரிய ஒளியிலிருந்து கிரகிக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, இயற்கையாக இருக்கக்கூடியதும் சரி, அந்த அண்டவெளி ஆற்றலை கொண்டு வந்து நம்மளுடைய பூமிக்கு இறக்கி செஞ்சு பூமியை வளமாக்க உயிராக்க ஆக்குவதற்கு நம்மளுடைய நாட்டு மாட்டுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய மைக்ரோஃப்ளோரா என்று சொல்லக்கூடிய நுண்ணுயிர்கள் தான். இந்த நுண்ணுயிர்களை இழந்துட்டோம், இழந்துட்டோம், இழந்துட்டோம்.